குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் மணிமாறன், வயது இருபத்தாறு, இடம் நெல்லை டவுன். காரணம் தெரியவில்லை. பெயர் திமோத் முத்து, வயது இருபத்தேழு, இடம் கன்னிப்பாறை விளை முளகுமூடு. காரணம் தனிமையின் காரணமாக. பெயர் முருகேசன் நாயர், வயது அறுபத்திரண்டு, இடம் இடைக்கோடு மேல்புறம். காரணம் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக. பெயர் லட்சுமி, வயது ஐம்பத்தொன்று, இடம் கலைஞர் குடியிருப்பு kanyakumari. காரணம் பக்கத்து வீட்டிலுள்ளவரிடம் பிரச்சனை இருந்து வந்ததால். பெயர் வேலாயுதம், வயது அறுபத்திரண்டு, இடம் கீழ்கரை மண்டைக்காடு. காரணம் உடல்நலக்குறைவு காரணமாக. பெயர் ரமணி, வயது நாற்பத்தொன்று, இடம் கூடைத்தூக்கி குலசேகரம். காரணம் திருமணம் செய்வதாக கூறி வருவாய் ஆய்வாளர் நகை மற்றும் பணத்தை அபகரித்து கொண்டு ஏமாற்றியதால். பெயர் துரைராஜ், வயது முப்பது, இடம் ஈத்தவிளை தக்கலை. காரணம் மனைவி கோபித்து கொண்டு தாயார் வீட்டுக்கு சென்றதால். பெயர் மகேஷ், வயது முப்பத்தேழு, இடம் ஞாலம் பூதப்பாண்டி. காரணம் மனைவி பிரிந்து சென்றதால். பெயர் வேலப்பன், வயது அறுபத்தைந்து, இடம் அஞ்சுகண்டரை குலசேகரம். காரணம் புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நினைத்து. பெயர் சுந்தர்ராஜ், வயது அறுபத்திரண்டு, இடம் கீழ்குளம் தேங்காப்பட்டணம். காரணம் மது பழக்கத்தினால் குடும்பத்தில் தகராறு ஏற்பட்டு வந்ததால். பெயர் விஷ்ணு பிரசாத், வயது நாற்பத்தைந்து, இடம் கண்ணுமாமூடு பளுகல். காரணம் வேலைக்கு செல்லாததால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக. பெயர் அஜி, வயது நாற்பத்தொன்று, இடம் புலியூர்கோணம் பாலராமபுரம். காரணம் கடன் தொல்லையால். பெயர் சலீம், வயது ஐம்பது, இடம் குன்னூல் அருமனை. காரணம் மகன் அடிதடி வழக்கில் சிக்கியதால். பெயர் தர்மராஜ், வயது எழுபத்தாறு, இடம் ஈந்திகாலை அண்டுகோடு. காரணம் தெரியவில்லை. பெயர் வின்சென்ட், வயது அறுபத்து நான்கு, இடம் நெடுவிளை பாகோடு. காரணம் உடல்நலக்குறைவு காரணமாக. பெயர் அஜித், வயது முப்பத்தொன்று, இடம் தெர்ரிவிளை குழித்துறை. காரணம் தெரியவில்லை. பெயர் கீதாகுமாரி, வயது ஐம்பத்தைந்து, இடம் கல்வெட்டான்குழி கொல்லங்கோடு. காரணம் குழந்தை இல்லாத ஏக்கத்தில். பெயர் கோகுல்குமார், வயது இருபத்தெட்டு, இடம் மாத்திவிளை குன்னத்தூர். காரணம் மனநிலை பாதிப்பால். பெயர் நயனா, வயது பதினேழு, இடம் பாறசாலை களியக்காவிளை. காரணம் தெரியவில்லை. பெயர் ராஜேஷ்குமார், வயது நாற்பத்து மூன்று, இடம் குளப்புரம் களியக்காவிளை. காரணம் நீரிழிவு நோய் காரணமாக. பெயர் விவேக், வயது இருபத்து நான்கு, இடம் கொச்சிட்டுப்பாறை குலசேகரம். காரணம் மது அருந்தியதை தாயார் கண்டித்ததால். பெயர் ஆன்றனி, வயது முப்பத்து மூன்று, இடம் புதூர் மண்டைக்காடு. காரணம் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால்.